ஸோ இப்பேற்பட்ட இந்த மிதுன ராசிக்கு இந்த vakra peyarchi என்ன செய்யும்? அது பொதுவாக தற்சமயம் 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் முன்னாடி 11ல் இருந்தார் பெயர்ச்சிக்கு முன். அப்போது ஏதோ பரவாயில்ல சார், ஏதோ போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். 11ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் சுபகிரகமாகப்பட்டக்கூடிய குரு பகவான் விரைய குருவாக இருக்குதுன்னா அப்போ வருமானம் உண்டுன்னு அர்த்தம். ஒரு செலவு பண்ணுறதுக்கு நம்ம கையில் இருப்பு வச்சு செய்யக்கூடிய ராசி அல்ல மிதுன ராசி. நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு காசு இருக்காது, ஆனால் அந்த கதை ஓடும். இனி மனைவி இன்னும் உங்களை டீப்பாக புரிந்துக்கக்கூடிய காலத்தன்மையை கொடுப்பார். நெடுநாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளில் பாதிக்கப்பட்டிருந்தவங்க, கால் வலியில் அவஸ்தப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் அது விமோச்சன விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக guru peyarchi தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நம்ம அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி vakra peyarchi, guru vakra peyarchi உண்டு. வக்ரம் அப்படின்னாலே கோபம், அல்லது வக்ரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும், எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை, ஆங்கில எழுத்து பலன்களும், எண் கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலாள பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு 2024ங்கிற இந்த காலகட்டத்திலையும், 2025 ஆரம்ப காலகட்டத்திலையும், 2024 முடிவு காலத்திலையும், 2025 ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபகிரகமான குரு ஒரு vakra peyarchi அடைகிறார். அந்த vakra peyarchi பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு வளமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும், ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பெயர்ச்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் என்று 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். guru vakra peyarchi அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி சார், மிதுன ராசிக்கு ஏற்கனவே நான் சொல்கிறதுக்கு இல்லை சார், இப்போ தான் சனி மாறுச்சுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் குரு 12ல் வந்து விரயஸ்தானம்னு சொன்னாங்க, இப்போ நீங்கள் வேற வந்துக்கிட்டு சனி வக்கர பயிற்சின்னு சொல்கிறீங்களே, நான் என்ன தான் சார் செய்கிறது அப்படின்னு ஒரு சூழ்நிலையை நீங்கள் கேட்குறது என் காதில் ஒலிக்கிறது. இந்த நிகழ்வு எதற்காக அப்படின்னா, எச்சரிக்கை பதிவு அல்ல இது, உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கக்கூடிய ஒரு செயலினுடைய உத்வேகம் கொடுக்கக்கூடிய பதிவு, சிறப்பு பதிவு இது. பிரதானமாக என்னுடைய இதில் நான் vakra peyarchi கொடுக்கறது இல்லை, மாத பலன் வருட பலன் இது மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஏன் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் கொடுத்தேன்னா, இந்த நிகழ்வில் நான் முன்னையே சொன்ன மாதிரி மிச்ச கிரகங்கள் பெயர்ச்சி இல்லாத காலகட்டத்திலையும் எனக்கு சிரமமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறதுல மிதுன ராசியும் ஒன்று. ஸோ இப்பேற்பட்ட இந்த மிதுன ராசிக்கு இந்த vakra peyarchi என்ன செய்யும்? அது பொதுவாக தற்சமயம் 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் முன்னாடி 11ல் இருந்தார் பெயர்ச்சிக்கு முன். அப்போது ஏதோ பரவாயில்ல சார், ஏதோ போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். 11ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் சுபகிரகமாகப்பட்டக்கூடிய குரு பகவான் விரய குருவாக இருக்குதுன்னா அப்போ வருமானம் உண்டுன்னு அர்த்தம். ஒரு செலவு பண்ணுறதுக்கு நம்ம கையில் இருப்பு வச்சு செய்யக்கூடிய ராசி அல்ல மிதுன ராசி. நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு காசு இருக்காது, ஆனால் அந்த கதை ஓடும். நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு காசு இருக்காது. நாளைக்கு குலதெய்வத்துக்கு போகணும், இன்னைக்கு காசு இருக்காதுங்கிறது தான் மோஸ்ட்லி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் 12ல் வந்திருக்கக்கூடிய குரு நிறைய செலவினங்களை கொடுத்தாலும் அதற்கு தகுந்த வருவாயும் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிஜம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போது இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 118 நாள் வரக்கூடிய குரு வக்ர பயிற்சியாகப்பட்டது மிதுன ராசிக்கு அரசாங்க பதவி உயர்வு கொடுக்கும். இது முடிக்க உங்களை வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை சார், போன வருடம் 11ல் இருக்கிறப்போ எனக்கு இந்த தன்மையெல்லாம் இருந்துச்சான்னா அப்போ சில கிரகத்தினுடைய தாக்கம் பெயர்ச்சி பொது பலனை காட்டிலும் ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தையும் பார்க்க வேண்டிய காலகட்டம். இப்பொழுது சனி பகவானும் 9ல் இருக்கிறார். அவரும் சிறிது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு குரு பகவான் vakra peyarchi ஆகிறார். அப்போது அவர் பழையபடி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறாரு. ஆனால் இங்கே குரு 11ல் வர்றார். அப்போ என்ன ஆனால் இதே போன வருடம் சனி 8ல் இருந்தார், குரு 11ல் இருந்தார். குருனால் சில கெடுபலன்களை தடுத்து கொண்டே இருந்தார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் சனி vakra peyarchi ஆகக்கூடியதும் சுப பலனை கொடுக்குது. அதே போல் 12ல் இருக்கக்கூடிய விரைய குருவும் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய vakra peyarchi ஆகப்பட்டது மேலும் சுப பலனை நற்பலனை கொடுக்குங்கிற ஒரு ஆனந்தமான செய்தி தாங்க இந்த பதிவினுடைய நோக்கம். அப்போது மிதுன ராசிக்கு சமீப காலமாக வெளிநாட்டு தொடர்பு, இந்த மிதுன ராசியை எடுத்து பார்த்தோம்னா போன பயிற்சி காலத்தில் சனி சாதகமில்லை சாதகமில்லைன்னு சொல்லி அலைச்சல் அதிகரிச்சிருக்கும். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சிருக்காது. நட்பு வட்டங்கள் பெரிதாக இருந்திருக்கும். நம்பிக்கையை மோசடி பண்ணப்பட்டிருப்பாங்க. ரொம்ப நெருங்கி பழகி உள்ள உயிருமாக இருந்து கடைசியில் மோசடி பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அயல் கடந்த யோகம், வெளிநாட்டு யோகம்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போது குரு பகவானாகப்பட்டவர் vakra peyarchi ஆகப்படுது. மீண்டும் வெளிநாட்டுக்கு போவீங்க. ஆனால் சீரும் சிறப்புமாக ராஜ மரியாதையோடு போவீங்க. உழைப்புக்கு மேலே வருமானம் வரும். உங்களுடைய உழைப்பை பார்த்தவங்க இனிமே பார்க்குறவங்களாம் நீங்கள் வரணும்னு சொல்லி உங்களை கூப்பிடக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரு வக்ர பெயர்ச்சி. இந்த vakra peyarchi காலகட்டத்தில் ஏற்கனவே விரயஸ்தானத்தில் செலவினங்களை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய குரு இந்த vakra peyarchi காலகட்டத்தில் சேமிப்பு முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடியவார். ஏன்னா காசு சேமிப்பு தான். உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, பெற்றோர் இல்லை, பெருமாளும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் காசு தான் முக்கியங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். பெருமாள்னா தெய்வம் அல்ல, பெரும் உதவி செய்கிறவங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த சேமிப்பு தன்மையை புகுத்தக்கூடியவர், நமக்கு காசு பணத்தை சேமிக்கணும்னு எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். 11ஆம் இடத்துல வரக்கூடிய அயல் கடந்த யோக பலன் உண்டு. நெடுநாட்களாக கால் வலியில், அதுபோல் வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அண்டம் சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, வேலை வாய்ப்பில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, தனக்கு கீழே இருக்கிற தகுதி இல்லாதவெல்லாம் முன்னேறி போயிட்டான், நான் மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிறேன் சார், எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை சார்னு சொல்கிறவங்க, மனைவி கணவன் மனக்குள்ள கருத்து வேறுபாடுகள். அந்த கருத்து வேறுபாடுகள் என்னன்னா தொழிலுக்காக செய்யக்கூடிய அமைப்பில் ஒரு வகை சந்தேகம் மனைவிக்கு ஏற்படுறது. இந்த மாதிரி பல்வேறு துறையில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் இல்லாமல் பின்னப்பட்டு அப்புறம் விரயஸ்தானத்துக்கு வந்து பழைய வண்டி வாகனங்கள்லாம் மாற்றி அதை ஒரு ஸ்டெடி பண்ணி கொண்டு வரும் பொழுது உங்களுடைய இலக்கை அடைய முடியாமல் தவிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி. இந்த இலக்கை அடைய முடியாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு இந்த வக்கரத்தில் வரக்கூடிய குரு பகவான் அதை நடத்தியே கொடுப்பார். ஆக வீடு வாசல் வாங்கினவங்க வீடு வாசல் வாங்கிக்கலாம். பேங்கில் சேமிப்பு உயரும். உங்களுடைய தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையார் உங்களை புரிந்து கொள்ள அமைப்பு உண்டு. மனைவி ரொம்ப டீப்பாக இது முடிக்க மனைவியினுடைய தானாதிபதி பாக்கியத்தில் உயர்ந்திருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் இனி மனைவி இன்னும் உங்களை டீப்பாக புரிந்துக்கக்கூடிய காலத்தன்மையை கொடுப்பார். நெடுநாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளில் பாதிக்கப்பட்டிருந்தவங்க, கால் வலியில் அவஸ்தப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் அது விமோச்சனம் விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சில பேர்த்துக்கு காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் இருந்தால் அது நிவர்த்தியாகும். அதுவும் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தை காலதாமத திருமணம் அல்லது திருமண பாதியில் நின்று போனவங்களாம் திருமணம் கைகூடி கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, இடப்பெயர்ச்சி, கணவன் பிரிந்திருந்தவர்களெல்லாம் கணவர் உங்களை தேடி வரக்கூடிய பாக்கியம், பெத்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படுத்தக்கூடிய அமைப்பு, வைத்திய செலவு குறையும். பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டோம்னா தன்னுடைய வாழ்வாதாரத்தில் பெரும்பகுதி வைத்தியத்துக்கே அளிச்சிருப்பாங்க. அந்த தன்மையெல்லாம் முற்றிலும் மாற்றக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவான் வக்கர பயிற்சியில் நடைமுறைக்கு கொண்டு வரார். அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த இந்த இடத்துல இந்த பெண்களுக்கு, மிதுன ராசி பெண்களுக்கு யோக பலத்தை கொடுப்பார். இது முடிக்க நான் மாங்கல்ய செயினெல்லாம் கொடுத்துட்டேங்க, வெறும் நான் கயிறு மட்டும்தான் போயிருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் மாங்கல்ய செயின் திரும்பக்கூடிய அமைப்பு, அடகு கடையில் வைத்திருக்கக்கூடிய நகை நட்டெல்லாம் திருப்பக்கூடிய அமைப்பு, நீங்கள் வேணான்னு சொன்னாலும் கூட பொண்ணும் பொருளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. திடீர் என்று குபேர யோகம்னு சொல்லக்கூடிய அண்டை மாநிலமான சில பரசுராம சேத்திரத்துக்கு போய் எங்கேயோ ஒரு வாய் முகூர்த்தத்துக்கு ஒரு லாட்ரி வாங்கினேன் சார்னு சொல்லக்கூடிய லாட்ரி விடக்கூடிய அமைப்பு. இப்போ உங்களை லாட்ரி வாங்குங்கன்றது என்னுடைய நோக்கம் அல்ல, ஒரு உதாரணமாகப்பட்டது. எப்படியாவது உங்களுக்கு திடீர் குபேர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலத்தில் உண்டு என்று சொல்வதால் என்ன செய்யணும் சார்? நீங்கள் குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதும், முதியோர்கள், அனாதை இருக்கிறவர்கள், கிரிவலம் செல்பவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானம் தர்மம் பண்ணுவதும், பெரும்பாலும் சந்திரகால வேலைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் கணவன் மனைவியாக கிரிவலம் செல்வதும், இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இது பிரத்யோகம். உங்களுக்கு ஆசான் குருன்னு சொல்லக்கூடிய அந்த குருமார்களை சந்திப்பது, அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது, இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் மேலும் பெரியான பலனை கொடுக்கும். இனி வருங்காலத்திலேயாவது நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த நீங்கள், நட்புனால பாதிக்கப்பட்டவங்க நீங்கள். ஆனால் அந்த நட்பு எதனாலங்கிறத, எதனால் உங்களை இந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்னு குரு பகவான் உணர்த்துறதுனால அதை நன்கு உணர்ந்து கொண்டு நட்பு வேற பிஸ்னஸ் வேறங்கிறத புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது இனிமேல் ராஜயோகம் கிடைக்கும். நெடுநாட்களாக வீடு வாசல் வாங்க முடியாதவங்க, ஒரு சில மிதுன ராசியில் இருக்கக்கூடிய தாயாருக்கு உடலில் பாதிக்கப்பட்டு சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் அந்த விமோசனத்தை கொடுப்பார் குரு பகவான். இப்படி குரு வக்கர பயிற்சியாகப்பட்டது மிதுனத்துக்கு சாபம் அல்ல, யோகமே, விபரீத ராஜயோகமே என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய குரு பகவான் அப்படின்னு எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிரதானமாக குரு பகவான் எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் அவலூர்பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த அவலூர்பேட்டையில் காட்டு ஓரத்தில் ஒரு காளி மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த மாரியம்மனில் பெரிய குரு பகவான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வை பார்க்குறவங்க எந்த குரு பகவானை வணங்கினாலும் கூட மிதுனராசி அன்பர்கள் திருவண்ணாமலையில் வந்து அருணாச்சலேஸ்வரரை சேவிச்சுட்டு கிரிவலம் போயிட்டு அது கூடுதல் அம்சமாக அவலூர்பேட்டையில் நான் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானை போய் சேவிங்க. குரு அருள் உங்களுக்கு பல வகையத்துக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். வணக்கம்.